சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது இந்த வாரம் கையில் பணம் தனம் இருக்கும். ஆனாலும் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதற்கான செலவினங்களும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா இல்லை. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ரொட்டீன் லைஃப்பில் இருக்கீங்களோ அப்படியே இருங்க. அதுதான் இந்த வாரத்துக்கு நல்லது. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ரிஸ்க் எடுத்து எந்த காரியமும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். தேவையில்லாத குழப்பங்களை வேண்டாம். ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. இதுதான் இந்த வாரம் உங்களுக்கான பலன். ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் லாபம் இல்லை. சேல்ஸு நல்லா இருக்குது, பட்டு வருமானங்கள் லாபம் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ போகணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த வாரமே அதெல்லாமே பண்ணுங்க. இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகளும் இந்த வாரமும் சின்ன சின்ன தடை இருக்குது. ஒரு பக்கம் குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் என் கிட்ஸ் கிடைக்கல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வாரத்தில் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது இதெல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஆக இந்த வாரம் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறதா இருக்கட்டும், நீங்கள் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், எல்லாமே நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் வந்து எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். அரசாங்கத்தால் ஏதாவது பெரிய லெவலில் நீங்கள் ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதனால் பெருசாக நமக்கு ஒன்றும் லாபம் இந்த வாரம் இல்லை. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் வந்து பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க. அது மட்டுமல்ல, தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அமையும்.